இன்றைய காலகட்டத்தின் இரண்டு முதிய இளைஞர்கள் அன்றொரு நாள் சந்தித்து கொண்டார்கள். அவர்களில் ஒருவர் சினிமாவில் தொழில்நுட்ப கலைஞனாக பணிபுரியும் கனவுடன் வந்தார். மற்றொருவர் அரசு பேருந்தில் கண்டக்டராக இருந்த வேலையையும் விட்டுவிட்டு நடிப்பு பயின்று நடிகனாகும் கனவுடன் வந்தார். இருவேறு கனவுகளுடன் வந்த இருவரும் கேபி எனும் ஆலமரத்தடியில் வந்து சேர்ந்தனர். முதலாம் அவர் விருப்பமின்றி நடிக்க வந்தார். இரண்டாம் அவர் வரம் வாங்கி நடிக்க வந்தார். அங்கிருந்து ஆரம்பித்த பயணத்தில் இருவரும் நண்பராயினர். காலம்தான் எத்தனை விசித்திரமானது. தொழில்நுட்ப கலைஞனாகும் கனவுடன் வந்தவர் நடிகனானார். தனக்குள் இருந்த நடிகனுக்கும் தொழில்நுட்ப கலைஞனுக்கும் படைப்பாளிக்கும் சேர்த்தே தீனி போட்டார். இவர் போல் இனி எவரோ என்று வியக்க வைத்தார். முறையாக நடிப்பு பயின்று நடிகனாகும் ஆசையுடன் வந்தவர் நட்சத்திரமானார். தன் தோல் நிறம், புது மொழி என அனைத்து தடைகளையும் தகர்த்து உச்ச நட்சத்திரமானார். இவர் போல்தான் ஆக வேண்டும் என்ற ஆர்வத்தை பலருள் வருவித்தார். முதலாம் அவர் பகுத்தறிவு பேசினார். இரண்டாம் அவரோ ஆன்மீகத்தை தேடினார். இருவேறு பாதையில் இருவேறு துருவங்கள், ஆனால் இரண்டுமே உச்சங்கள். இருவரது ரசிகர்களும் மோதிக்கொண்டார்கள். ஊடகங்கள் கதை எழுதின. ஆனால் அத்தனையையும் மீறி இருவரும் நண்பர்களாகவே தொடர்கிறார்கள். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் கமல் எழுதிய இந்த கடிதம். என்னைப் போல் Rajini போல் நண்பர்கள் இந்த திரையுலகில் இதுவரையில் இருந்ததும் இல்லை, இனி இருக்கப் போவதும் இல்லை என்று அன்றொரு நாள் கமல் சொன்னார். அது இன்றளவும் தொடர்கிறது.